Welcome to Aishwaryam Builder. இன்னைக்கு வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரத்தநாடுங்கிற ஊரில் வந்து கிழக்கு பார்த்தா ஒரு வீட்டுக்கு வந்து வாஸ்து பூஜை பண்ணோம். நல்லபடியாக பண்ணி முடித்தோம். எப்போதுமே வாஸ்து பூஜை பண்ணுறது வந்து ஓனர் அவங்க கையால் நல்ல நேரத்தில் கல் எடுத்து கொடுத்து வீடு கட்ட ஆரம்பிக்கிறது தான் வாஸ்து பூஜை. இதில் வந்து நவக்கிரக கற்களை வச்சு விநாயகர் வச்சு சாமி கும்பிட்டு நம்ம வந்து கல் எடுத்து கொடுப்போம். இந்த இது வந்து மூணுக்கு மூணு குழியை வந்து ஒன்றரை அடி பள்ளம் எடுத்து அதில் வந்து சாமி கும்பிட்டு வைப்போம். இந்த குழி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனைக்குள்ளதான், நம்ம வீடு கட்ட போகிறோம்னா மனை அதுக்குள்ளதான் வடகிழக்கு பகுதியில் பூஜை பண்ணணும். நம்ம இடம் பெருசாக இருந்தாலும் இடத்துக்கு பண்ணக்கூடாது. நம்ம இடத்துல வீடு எங்கே அமைய போதோ அந்த அமையிற இடத்துல தான் நம்ம வந்து வடகிழக்கு பகுதியில் பூஜை பண்ணணும். இந்த வாஸ்து பூஜைங்கிறது சூரியன் உதித்த பிறகு பன்னெண்டு மணிக்குள்ள அந்த மாதிரிக்குள்ளதான் இடத்துல தான் நம்ம வாஸ்து பூஜை பண்ணணும். மத்தியானம் சார்ந்து பண்ணக்கூடாது. அதே மாதிரி சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம வாஸ்து பூஜை பண்ணக்கூடாது. வாஸ்து பூஜை பண்ணும்போது கிழக்கு பார்த்து தான் சாமி வச்சு வாஸ்து பூஜை பண்ணணும். இந்த மாதிரி வாஸ்து பூஜைகள் நிறைய வீடியோலாம் நான் யூடியூப்ல போட்டிருக்கேன், அதெல்லாம் நீங்கள் பாருங்க. இந்த வாஸ்து பூஜை பண்ணுறதுக்கு தேவையான மெட்டீரியல் லிஸ்ட்டும் உங்களுக்கு தந்துடுறேன், அதையும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி புதிதாக வீடு கட்ட போகிற நண்பர்கள் உறவினர்கள்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, மேலும் அவங்களுக்கும் பயன்படட்டும். இப்போ இந்த வாஸ்து பூஜை பண்ணுறதுக்கு தேவையான மெட்டீரியல் லிஸ்ட்லாம் பார்ப்போம் வாங்க. இதை பயன்படுத்தி நீங்களும் புதுசாக வீடு கட்ட போகிறவங்களா இருந்தால் அதை பயன்படுத்திக்கங்க. உங்கள் நண்பர்களும் இது மாதிரி வீடு கட்ட போகிறவங்களா இருந்தால் அந்த வாஸ்து பூஜை ஜாமான்கள்லாம் வாங்கி நல்லபடியாக பூஜை பண்ணி உங்கள் வீடு கட்ட ஆரம்பிங்க. வாங்க இந்த வாஸ்து பூஜை பண்ணுறதுக்கான மெட்டீரியல் லிஸ்ட்டை பற்றி பார்ப்போம். மஞ்சள் இரநூறு கிராம் வாங்கிக்கோங்க, சந்தனம் நூறு கிராம் வாங்கிக்கோங்க, குங்குமம் நூறு கிராமு, வெற்றிலை பாக்கு நூறு கிராமு, பூ ஒரு ஐந்து முழம் வாங்கிக்கோங்க. அடுத்து பால் ஒரு லிட்டர் வாங்கிக்கோங்க, நவதானியம் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மினிமம் வாங்கிக்கோங்க. அடுத்து வாழைப்பழம் ஒரு சீப்பு அல்ல ரெண்டு சீப்பு, பன்னெண்டு பழம் அல்ல இருபத்தி நாலு பழம் வாங்கிக்கோங்க. எலுமிச்சம் பழம் வந்து ஒரு மூணு பழம் பெரிய பழமாக வாங்கிக்கோங்க. அடுத்து தேங்காய் பத்து தேங்காய் மினிமம் ஒரு ஐந்து தேங்காய் வேணும் நமக்கு. அடுத்து பூசணிக்காய் ஒன்று, வாழை இலை ஒன்று, பொரி, அவல், பொட்டுக்கடலை, சாக்லேட்டு எல்லாமே நூறு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. மா இலை ஒன்று வாங்கிக்கோங்க. பெரிய கற்பூரம் சிறிய கற்பூரம் ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. ஊதுபத்தி ஒன்று வாங்கிக்கோங்க. சாம்பிராணி கொஞ்சம் வாங்கிக்கோங்க. லட்டு, பூந்தி, மிச்சரு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பத்து பேர் வராங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சா பாக்கெட்டில் போட்டு ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து ஓ பில்டர்ஸே வந்து பன்னெண்டு கல் செங்கல் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. மணல் ஒரு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஒரு வேளை எடுத்துகிட்டு வரலாம், நீங்களே பண்ணுறதா இருந்தால் செங்கல் ஒரு பன்னெண்டு செங்கல் வாங்கிக்கோங்க. மணல் வந்து ஒரு சிஎஃப்டி வாங்கிக்கோங்க. மற்றும் வந்து ஒரு கலர் புது குடமாக மூணு குடம் கலர் குடம் வாங்கிக்கோங்க. ஆரஞ்சு பழம், ஆப்பிள், வாழைப்பழம் அந்த மாதிரி பழங்கள் வந்து ஒரு நாலஞ்சு வாங்கிக்கோங்க. விளக்கு, எண்ணெய், திரி, தீப்பெட்டி, இதுதான் நம்ம வந்து வாஸ்து பூஜை செய்கிறதுக்கு தேவையான பூஜை ஜாமான்கள். பார்த்தீங்களா, இந்த வாஸ்து பூஜை ஜாமான்களை வாங்கி நீங்கள் உங்கள் வீடை நல்லபடியாக வாஸ்து பூஜை பண்ணி நல்லபடியாக கட்டுங்க. நாங்கள் சென்னை சென்னை சுற்றுப்புற பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை இந்த ஏரியாலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம்னு இருக்கோம். ஒரு வேளை விருப்பம் உள்ளவராக இருந்தால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்க, நம்ம அதை பற்றி பேசுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ள இருந்தால் நண்பர்கள் உறவினர்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மேலும் அவங்களுக்கும் பயன்படட்டும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.